இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, Chennai யிலேருந்து கரெக்டாக Chengalpattu க்கு போகிற வழியில் mahindra city அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். இந்த மகேந்திரா சிட்டிக்குள்ளே ஒரு 2-3 கிலோமீட்டர் தாண்டி வந்தோம் அப்படின்னா ஒரு bairavar கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். இந்த bairavar கோவில் வந்து ரொம்பவே ஒரு அழகான அமைதியான ஒரு கோவில். இங்கே bairavar கோவில் மட்டும் இல்லாமல் இதை தாண்டி ஒரு பெருமாள் கோவிலும் இருக்குது. இந்த கோவில் எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொரு வீடியோவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மகேந்திரா சிட்டிக்குள்ளே நுழைஞ்சோடனே நம்ம நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் வர்ற வழியில் infosys, அதுக்கப்புறம் அதெல்லாம் தாண்டி நிறைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிஸ் வரும். இந்த கம்பெனிஸ்லாம் தாண்டி நம்ம நேராக வந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு ரைட் கட் ஆகும். அந்த ரைட்டில் நம்ம திரும்பி நேர் ரோடாக ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் வரணும். வந்தால் நம்ம அந்த bairavar கோவிலுக்கு வந்துடலாம். இந்த bairavar கோவிலுக்குள்ளே வரும்போதே ஒரு பெரிய மலை இருக்கும். அந்த மலைக்கு நடுவில் தான் அந்த bairavar கோவில் இருக்கும். நம்மளுக்கு லெஃப்ட் சைட்லேயும் மலை இருக்கும், ரைட் சைட்லேயும் மலை இருக்கும். இந்த bairavar கோவிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனேயே bairavar வீடு அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இதில் வந்து பிறப்பு அப்படிங்கிற இடத்துல கூடி நம்ம உள்ள என்ட்ரன்ஸ்குள்ளே போகலாம். மறைவு அப்படிங்கிற இடத்துலேருந்து நம்ம வெளியே வர மாதிரி இருக்கும். இந்த bairavar கோவிலுக்குள்ளே நுழையும் போதே வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய லிங்கம் இருக்கும். இந்த லிங்கமோட என்ட்ரன்ஸில் நம்ம உள்ளே போயும் பார்க்கலாம். அதுக்குள்ளே போகும்போது நம்மளுக்கு தட்சிணாமூர்த்தி சிலை வச்சுருந்தாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். இந்த கோவிலுக்குள்ளே நுழைஞ்சோனே வந்து ஃபஸ்ட்டு நம்ம போகிற இடம் வந்து bairavar சன்னதியாக தான் இருக்கும். இந்த bairavar சன்னதிக்கு போகிறதுக்கு முன்னாடி பூமாதேவி அப்படின்னு ஒரு சின்ன கோவில் இருந்துச்சு. இது வந்து அண்டர் கிரவுண்டில் இருந்தது. இது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இங்கே ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னனால நான் அதை எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இந்த bairavar சன்னதிக்கு போனோம். இந்த bairavar சன்னதிக்குள்ளே நுழைஞ்சோனே வந்து ஸ்ரீமலை அப்படின்னு ஒரு சின்ன மலை மாதிரி வச்சு அதில் ஃபவுண்டைன் மாதிரி வச்சுருந்தாங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. இதுக்கப்புறம் வந்து நம்ம படிகள் ஏறி போகிற மாதிரி இருக்கும். நம்ம என்ட்ரன்ஸ்லேயே வந்து பைரவரோட பாதம் இருக்கும். அந்த பாதத்தை வந்து நம்ம அபிஷேக தண்ணியால் கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே வந்து இந்த bairavar சன்னதிக்குள்ளே போகலாம். நம்ம அந்த bairavar சன்னதியெல்லாம் பார்த்து முடித்தோடனே கீழே இறங்கி வந்தோம். கீழேயும் குட்டி குட்டி bairavar சிலை வச்சுருந்தாங்க. இந்த கோவிலே வந்து ஒரு bairavar கோவில் அப்படிங்கிறதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் bairavar சிலைகளாக அந்த சன்னதி ஃபுல்லாக இருந்தது. இங்கே வந்து கதவுகள் எல்லாத்துலேயுமே வந்து பாம்பு படம் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. இந்த பாம்பு வந்து இந்த ஏரியாவில் அதிகமாக இருக்கிறனாலையும் இந்த ஏரியாவில் இருளர் நகர் அப்படின்ட்டு ஒரு நகர் இருக்கிறனாலையும் இங்கே நிறைய பாம்புகளோட படம் எல்லா சன்னதியிலையுமே எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு.
இங்கே வச்சுருக்க இந்த மாதிரி விளக்குகள் வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. இது வந்து நைட்டில் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த கோவில் சாயங்காலம் பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருந்தது. அதே நேரத்தில் நைட்டில் பார்க்குறதுக்கும் லைட்லாம் போட்டு ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த கோவிலில் வந்து நிறைய சுரங்கங்கள் அமைச்சு அந்த சுரங்கங்கள் வழியாக நம்ம கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி வச்சுருந்தாங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா அடுத்த சன்னதிக்கு போகும்போது பார்ப்போம். இந்த கோவிலுக்குள்ளே வந்து சின்ன சின்ன கடைகள் இருந்தது. இந்த கடைகள் வந்து சின்ன குழந்தைங்க விளையாடுற மாதிரி சில பொருட்கள் விற்கிற கடையாகவும் இருந்தது. அதே நேரத்தில் வந்து சில சாமி பொருட்கள் விற்கிற கடையாகவும் இருந்துச்சு. பூஜை பொருட்கள் விற்கிற கடையாகவும் இருந்தது. இது எல்லாமே நாங்கள் பார்த்தோம். இதில் வந்து சில இது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விலையும் விசாரித்து பார்த்தோம். ஆனால் இங்கே எல்லாமே வந்து கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருந்தனால நாங்கள் எதுவும் வாங்கலை. இங்கே இது மட்டும் இல்லாமல் இங்கே அது போக 2 சாப்பிட்ற கடையும், சேட் ஐட்டம்ஸ் மாதிரி சாப்பிட்ற கடையும் இங்கே இருந்தது. இங்கே அது போக நிறைய சின்ன சின்ன கடைகள் வந்து இங்கே வாடகைக்கு விடுறதுக்காக கட்டி விட்டுருந்தாங்க. இந்த கோவிலே வந்து ஒரு சுவாமிஜி இங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்து அவரை பார்க்குறதுக்கு ஒரு டைமும் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்த டைமில் வந்து அவர் இல்லை. இருந்தாலும் வந்து உங்களுக்கு இந்த சுவாமிஜியை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் அந்த கொடுத்துருக்க அந்த போர்டை பார்த்து நீங்கள் அந்த டைமுக்குள்ளே வந்து பாருங்கள். இந்த கோவிலில் வந்து நம்ம வந்து அரிசி வந்து தானமாக கொடுக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த அரிசி வந்து தானமாக கொடுக்குறனால நம்மளோட பாவங்கள் தீரும் அப்படின்னும் வந்து போட்டிருந்தாங்க. நீங்கள் வந்து வீட்டில் ஏதாவது அரிசி இல்லை ஏதாவது தானமாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலில் வந்து நீங்கள் கொடுக்கலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த கோவிலில் வந்து நிறைய குகை கோயில் இருந்துச்சு. இந்த குகை கோயிலுக்குள்ளே நம்ம இப்போ போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. இந்த குகை கோயில் வந்து காலையில் பார்க்குறத விட நம்ம நைட்டு பார்க்குறது ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த லைட்டில் இந்த குகை கோயிலில் வந்து உண்மையானுமே பாம்பு இருக்கிற மாதிரி அழகாக டிசைன் பண்ணியிருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து இந்த கோவில் வந்து எக்ஸிட் வந்து மறைவுன்னு சொல்லியிருப்பேன். அது மறைவு இல்லை, அது வந்து துறப்பு.
நம்ம வந்து எக்ஸிட்டில் வெளியே வரும்போது துறப்பு அப்படிங்கிற ஒரு எக்ஸிட்டோடி நம்ம வெளியே வர மாதிரி இருக்கும். இந்த கோவில் வந்து என்ட்ரன்ஸில் வந்து லிங்கம் வச்சுருந்தாங்க. இந்த லிங்கம்குள்ளேயும் வந்து ஒரு குகை கோவில் இருந்தது. அதையும் நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நாங்கள் போய் பார்த்தோம். இந்த குகை கோவில் வந்து ரொம்பவே வந்து நல்லா லைட்லாம் போட்டு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நீங்கள் இந்த குகை கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த கோவிலில் மொத்தம் 2 குகை கோவில் உண்டு. அந்த ரெண்டையுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒன்று வந்து இந்த லிங்கமில் இருக்கிற குகை கோவில், இன்னொன்று வந்து நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த குகை கோவில். இந்த கோவிலுக்கு வர்றதுக்கு ஒரு சரியான டைம் என்ன அப்படின்னா, நீங்கள் கரெக்டாக ஒரு 3:30 to 4க்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு 1 hour இந்த கோவிலில் நல்லா சுற்றி பார்த்துட்டு நல்லா ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். இங்கே இதை தாண்டி வந்து ஒரு பெருமாள் கோவில் இருக்குது. அந்த பெருமாள் கோவிலையும் நம்ம வந்து போய் பார்க்கலாம். அது போக ஒரு சிவன் கோவிலும் இருக்குது, ஒரு அம்மன் கோவிலும் இருக்குதுன்னு சொன்னாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து போய் பார்க்குறதுக்கு இந்த டைம் வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் 7 o'clock மேலே இந்த கோவிலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு வந்தீங்க அப்படின்னா இங்கே உள்ளே இருக்கிற லைட்டிங்ஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த கோவிலோட என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு பெரிய எலும்பு கூடு வச்சு ஒரு கீழே வந்து அம்மன் நிற்கிற மாதிரி ஒரு சிலை இருக்கும். இந்த கோவிலே வந்து ஒரு தீம் பார்க் செட்டப்பில் இருக்கிறனால ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த Bhairavar கோவில் வந்து எல்லாருமே வந்து கண்டிப்பாக ஒன் டைம் விசிட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல கோவில். இந்த கோவிலுக்கு வெளியே வந்து ஒரு பாம்பு புத்து இருந்தது. இந்த பாம்பு புத்தை வந்து ஒரு கோயில் மாதிரி டெக்கரேட் பண்ணி அதை பூட்டி வச்சுருந்தாங்க.